இது எப்படி தயார் பண்றதுன்னா, முதல்ல இந்த வாட்டர் டிவைனர் வச்சு போர் எங்க போடலாம் அப்படிங்கிறத முதல்ல தீர்மானம் பண்ணணும்.
ம். ஓகே.
எதுக்கு அப்படின்னு கேட்டா, வீட்டுல கிணறு குடிக்கிறோம், நல்ல தண்ணி வரணும் இல்லையா?
ஆமாம்.
நல்ல தண்ணியும் வரணும், கொஞ்சம் அழகா இருக்கவும் வேணும், தண்ணி குடிக்கிறதுக்கு ஸ்வீட்டா இருக்கவும் வேணும்.
ஆமாம்.
அந்த மாதிரி அதே மாதிரி இங்க எப்படின்னு கேட்டா, அந்த தண்ணியில உப்பு தன்மை, அதாவது சோடியம் குளோரைடு கண்டென்ட்ஸ் வந்து நிறைய இருக்கணும்.
ம். ம்.
அப்பதான் உப்பு நல்லா வாரும்.
ஓகே.
அதுக்கு வேண்டி அந்த வாட்டர் டிவைடரை கூப்பிட்டுட்டு வந்து இடத்த எங்க பார்த்துட்டு அதுல அந்த அந்த இடத்த பொறுத்து டெப்த் போடணும். இந்த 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 பிவிசி பைப் வந்து 8 இன்ச்சு பைப்பு, அதைத்தான் இறக்குவாங்க.
ம். ம்.
இப்போ இங்கெல்லாம் வந்து இப்போ சுமார் வந்து 280 அடி வரை போடுறாங்க.
ஓகே.
280 அடி வரை போடுற சமயத்துல தான் கீழே உள்ள தண்ணி நல்ல உப்பு தண்ணியா இருக்கும், டிகிரி நல்ல டிகிரி வரும்.
ம். ம்.
அதை போட்டு இதை மேல பம்பு பண்றதுக்கு கோயம்புத்தூர்ல இருந்து submersible pump, Motor pump, அதுதான் தெரியறது இல்லையா?
okay. ஆமாம்.
இதை பாத்துங்க, இந்த ஹோஸ் இதா இருக்கு இல்லையா?
ஆமாம், வாங்க காமிங்க. ஓகே.
இதை கீழேந்து இப்படி கொண்டு வந்து இதை கீழேந்து போட்டு அந்த இந்த மோட்டரும் பம்பும் உங்களுக்கு கீழே இருக்கும்.
ஆமாம். ஓ. ஓகே.
இது மேல வச்சு கெட்டி இப்படி போட்டு இது அந்த இந்த இது ஸ்டார்டர் வந்து உங்களுக்கு அந்த இந்த ஷெட்டுக்குள்ள இருக்கும்.
ஓ.
இங்க எப்பவுமே வெயிலும் காத்தும் நல்லா இருக்கணும் எங்களுக்கு.
ம்.
மழை தான், மழை வந்து எப்போ ஐப்பசி கார்த்திகையில மட்டும்தான் மழை.
மழை.
ரொம்ப பிரமாதமா மழையும் இருக்காது, ஓரளவுக்கு மழை இருக்கும், அது போரும்.
ஓகே. ஓகே.
மற்ற நேரம் பூரா நல்ல வெயில், நல்ல காத்து. பீக் பீரியட் அப்படிங்கிறது இந்த குத்தாலம் சீசன் சொல்லுவோம்ல, குத்தாலம் வந்து நம்ம இந்த இது வந்து மேற்கு, அந்த இந்த தென் மேற்குல தான் குத்தாலம் வரும் உங்களுக்கு.
ஆமாம். ஓகே. ம்.
அந்த குத்தாலம் சீசன் போது அதை கேரளாவில் மழை பெய்யும், அந்த தண்ணி தான் குத்தாலத்துக்கு வருது.
ம். ஓகே.
அந்த சேர இந்த காற்று அடிக்கும், இதுக்கு பேரு மேல் காத்துன்னு சொல்லுவோம்.
ம்.
மேற்கேந்து வர்றதுனால மேல் காத்து.
ஓகே.
அதை அடிக்கும்போது இங்க ஹீட்டு பயங்கரமா இருக்கும்.
ஓ.
ஏற்கனவே நல்ல வெயில், இந்த காத்தும் நல்ல வெயில், உப்பு வந்து இடமும் நல்ல சூடாயிரும். நீங்க எவ்வளவு தண்ணி வச்சாலும் அது அடுத்த நாளைக்கு உப்பாயிரும்.